சொல்லுமாமா நம்மாமா கே நடமா பறக்கிறேன் உங்கக்கால் தெரியாச்சு

வருமான கோ <laughs>

முன்னா என்னா என்ன வாழ வேண்டும் ஆனால் ஒரு நாட்டிய கட்டை புரள்கிறாரே எல்லாம் ஒரு மண்டனம்

கருப்புடாத்து கருப்பு கருப்பு முக்கிய நாட்டு மக்கள் கருப்பு

அவங்க ஏதோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நிஜமா நினைச்சு உனக்கு அவ்வளவு கூட ஆசை இருக்கு அவ்வளவு என்ன இருக்குது உனக்கு அந்த நேரம் உனக்கு

கல்யாண மணிக்கரமா ஆகடா அதுக்காக கல்யாண உங்களுக்கு அம்மா சொல்றீங்கல்ல சரியா யோசிக்கிறது இல்லையா பகல கூடாது நடு கல்யாணம் செட் ஆன அப்படியா போட்டுக்கலாமா கைதில் போட வந்த